எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இன்றைக்கி உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகத்தான் இந்த வீடியோங்க. என்ன மாதிரி மூலிகைகள்லாம் நம்ம வீட்டில் வளர்த்தணும் அப்படிங்கிற ஒரு பேசிக்காக ஒரு அடிப்படையாக இந்த மாதிரி மூலிகைகள்லாம் வீட்டில் இருக்கணும் அவசியமாக அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது துளசிங்க, ரெண்டாவது கற்பூரவள்ளி. இது ரெண்டுமே வந்து நம்ம கை வைத்தியத்துக்கு வந்து ரொம்ப முக்கியம். குழந்தைங்களுக்குலாம் சளி பிடிச்சதுன்னா டக்குன்னு எடுத்து கொடுக்கறதுக்கு வந்து நம்ம இங்கிலீஷ் மெடிசனே கொடுத்தாலும் கூட அப்போதைக்கு நம்ம இதையும் கொஞ்சம் கூட கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அது டக்குன்னு கொஞ்சம் சளி குறையுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திப்புளி. திப்புளி வந்து நம்ம பச்சையே எடுத்துக்கூடாது. பச்சையை எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா சளி அதிகப்படுத்தும். அதனால் நல்லா காய வச்சுங்க. மிளகுக்கு பதிலாக நம்ம திப்புளி வந்து பயன்படுத்திக்கலாம். நுரையீரல் சார்ந்த அந்த சளியெல்லாம் வெளியே கோழை அரிக்கிம்பாங்க இதையே, அது வந்து சளியெல்லாம் வெளியில் கொண்டு வந்துடும். அப்புறம் மஞ்சள் கரிசலாங்கண்ணி. மஞ்சள் கரிசலாங்கண்ணி பற்றி உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை, எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது வந்து முடிக்கும் பயன்படுத்தலாங்க, உணவாகவும் எடுத்துக்கலாம். இதுவும் சளிக்கு வந்து உள்ளே எடுத்துக்கும் போது நெய்யில் வணக்கி சாப்பிடும்போது அதுவும் சளிக்கு ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் முக்கியமாக நொச்சி இருக்கணும் கண்டிப்பாக வீட்டில். என்னன்னு கேட்டிங்கன்னா நொச்சி வந்து இயற்கையாக ஒரு பூச்சி விரட்டி. அதை தாண்டிங்க நம்ம வந்து ஒரு ஆவி பிடிக்கிறோம், ஒரு தலை வலிக்குது, சளி பிடிச்சி தலை பாரமாக இருக்குது அப்படின்னா கூட டக்குன்னு அந்த ஆவி பிடிக்கிற மாத்திரை போடாமல் இந்த நொச்சி தலையெல்லாம் உள்ளே போட்டு ஆவி பிடிச்சோம்னா நல்ல தீர்வு கொடுக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பூனை மீசை சொல்லுவேன் நான். கண்டிப்பாக வீட்டில் பூனை மீசை இருக்கணுங்க. கிட்னி சார்ந்த பிரச்சனைகளுக்கெலாம் அந்த கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருந்தால் தான் நம்ம வந்து பூனை மீசை எடுத்துக்கணும்லாம் கிடையாதுங்க. நார்மலாக நல்லா இருக்கும்போதே சாப்பிட ஆரம்பிச்சோம்னா பின்னாடி எந்த பிரச்சனையும் வராமல் பாதுகாத்துக்கலாம். கண்டிப்பாக பூனை மீசை இருக்கணுங்க. அப்புறம் தூதுவளைங்க. தூதுவளை வந்து எந்த வெள்ளை தூதுவளையாக இருந்தாலும் சரி, நார்மல் தூதுவளையாக இருந்தது எல்லாமே ஏதாவது ஒரு தூதுவளை வந்து கட்டாயம் வீட்டில் இருக்கணும். வல்லாரை இருக்கணுங்க. வல்லாரை வந்து குழந்தைகள் இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக வல்லாரை இருக்கணும். ஞாபக சக்தி பெருக்கி கொடுக்கறது வல்லாரை. பிரண்டை கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லுவேன். பிரண்டை பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்துலலாம் நான் அங்கங்கே அங்கங்கே அப்படியே கொண்டு போய் போட்டுருவேன். அது தழைஞ்சு தழைஞ்சு கிடக்கும், எங்கே வேணாலும் கிடக்குங்க. பிரண்டை கண்டிப்பாக நிறைய ரகம் இருக்குது. அது ஏதாவது ஒரு ரகத்தை நம்ம கண்டிப்பாக வீட்டில் வச்சுருக்கணும். பிரண்டை இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெத்தலை. வெத்தலை வந்து எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். நல்லதுக்கும் வைத்தியத்துக்கும் ஆகும். இப்போ வந்து நல்லதுக்கு கெட்டதுக்கு எல்லாத்துக்குமே வெத்தலை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதனால் வெத்தலை கட்டாயம் வீட்டில் வச்சு நான் ஒரு சின்ன சின்ன பேக்கில் தாங்க போட்டு வச்சுருக்கிறேன். ரொம்ப பெரிய பெரிய பேக்கெலாம் இல்லை, குட்டியூண்டு பேக்கில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்னதாக எவ்வளோ தூரம் வளர்த்த முடியுமோ அவ்வளோ தூரம் வளர்த்திக்க வேண்டியதுதான். அப்புறம் ஆடாதொடை. ஆடாதொடையும் அதே மாதிரி தாங்க. இப்போ வந்து சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கு, இந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, அந்த மாதிரி ஆஸ்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஆடாதொடை வந்து ரொம்ப நல்லதுங்க. அதனால் ஆடாதொடையுமே ரொம்ப பெரிய செடியாக வருங்க. நம்ம அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி வளர்த்திக்க வேண்டியதுதான். அப்புறம் கட்டாயமாக இருக்க வேண்டியது இந்த அக்ரஹாரம். பல்வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து அக்ரஹாரம் வந்து ஒரு முதலுதவி பெட்டின்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். அந்த மாதிரி இதுவும் கட்டாயமாக வீட்டில் இருக்கணும்.